அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க போகும் தலைப்பு கவிஞர் வைரமுத்துவின் பாடம் என்ற கவிதை என்ன பாடங்களை மாணவர்களுக்கும் மனிதர்களுக்கும் சொல்லித் தருகிறது என்பதுதான். இயற்கையின் வழி சில பாடங்களை மனிதன் மனிதனுக்கும் மனிதன் சார்ந்த உலகத்திற்கும் சொல்ல வேண்டும் என்று நினைத்த கவிஞர் தன் இயற்கைகளை வைத்து, இயற்கையான நிலைகளை வைத்து சில பாடங்களை மனிதர்களுக்கு சொல்ல வேண்டும் என நினைத்த கவிஞனின் வரிகளைத்தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். கவிஞர் வைரமுத்துவை பற்றி சென்ற வகுப்பில் பார்த்தோம். இப்போது அவருடைய கவிதையில் ஒன்றான பாடம் என்ற கவிதை என்ன பாடத்தை சொல்லித் தருகிறது என்பதை பார்க்க போகிறோம். முதலில் பாடம் என்றால் என்ன? நாம் அனைவரும் தெரிந்ததுதான். பாடம் என்றவுடன் சொல்லுவோம், எதையாவது ஒன்றை படித்து எதையாவது ஒன்றை செய்ய வேண்டும், இதையெல்லாம் நமக்கு சொல்லித் தருவது என்ன, நாம் என்ன புரிந்து கொண்டோம் என்பதெல்லாம் நம்முடைய மனதில் இருப்பதே இல்லை. எதை புரிந்து கொள்கிறோமோ, எதை அனுபவத்தின் வழியாக நாம் அறிந்து கொள்கிறோமோ அதைத்தான் நாம் பாடம் என்கிறோம். அனுபவம் என்பது ஒரு பாடத்தை கற்றுத்தரும் அல்லவா? என்ன பாடம் அது? அதைத்தான் நாம் வாழ்க்கையின் அனுபவம் என்கிறோம். அனுபவம் பாடத்தை கற்றுத்தரும், பாடம் அனுபவத்தை தரும் என்ற வகையில் நாம் இன்று பார்க்க போகும் ஒரு கவிதை, அதனுடைய தலைப்பு பாடம். நீதி சொன்ன மொழி ஆதிமொழி எது? நீதியை சொன்ன மொழி. நீதி என்றால் முதலில் என்ன? ஆம், நாம் எதை நீதி என்று வகுத்து கொண்டுள்ளோமோ, நம் முன்னோர்கள் நமக்கு எதை சொல்லிக் கொடுத்தார்களோ, இப்படித்தான் வாழ வேண்டும், எப்படியும் வாழலாம் என்று அல்ல, இப்படித்தான் வாழ வேண்டும், வாழ்கின்ற முறைகளை சொல்லுகின்ற நிலையில்தான் நீதி என்பது நம்மிடம், நம் மனதிலும் அந்த சொல்லாட்சி இடம் பெறுகிறது. நீதி என்பது எது, எது தர்மம், எது அறம் என்ற செயல்களை நாம் உற்று நோக்கும் போது புரிவதுதான் நீதி என்ற சொல் ஆட்சி. அந்த சொல் ஆட்சியை தொடர்ந்துதான் நாம் நீதியை வகைப்படுத்துகிறோம். இப்போது நீதியை யார் சொன்னார்கள் என்று ஒரு கேள்வி எழுகிறது. எந்த மொழி சொல்லியது? அதைத்தான் வைரமுத்தவன் சொல்கிறார். ஆதி மொழியில் எந்த மொழி நீதியை சொன்னது? தமிழ் மொழியா, சீன மொழியா, லத்தீன் மொழியா, கிரேக்க மொழியா? எந்த மொழி சொன்னது என்று அவன் கேள்வி கேட்டுவிட்டு சொல்கிறான், எந்த மொழியும் அல்ல, இயற்கைதான். ஆம், இயற்கைதான் நீதியை சொன்னது. அந்த நீதியை மொழிபெயர்த்தவன் யார் என்று கேட்டால் நாம் தான், மனிதன் தான் மொழிபெயர்த்தவன். அதை அழகாக சொல்கிறான், நீதி சொன்ன மொழி ஆதிமொழி எது? எந்த மொழி? எந்த மொழியும் அல்ல, இயற்கை. இயற்கைதான் நீதியை சொன்னது. ஆம், நெற்றியில், கன்னத்தில், கண்ணில், அக்குள்களில் எழுதி வைத்ததை மொழிபெயர்த்தது மனிதன். ஆம், நீதியை மொழிபெயர்த்தவன் மனிதன் தான் என்பதை இக்கவிதை வழி இயற்கை சொன்ன நீதியை மொழிபெயர்த்தவன் மனிதன் என்று இயம்புகிறான். அடுத்ததாக ஒரு கவிதை, மேல் நோக்கி எரியும் தீ.
மேல் நோக்கி எரியும் தீ. ஆம், தீயுடைய குணம் என்றால் அது மேல் நோக்கித்தான் எரியும். ஆம், நாம் தீக்குட்டியை உரசியவுடன், தீப்பெட்டியை உரசியவுடன் வைக்கிறோம் அல்லவா? எப்படி குடிக்கிறோம் என்று சற்றே சிந்தியுங்கள் மாணவர்களே. மேல் நோக்கித்தான் தீயின் குணம் என்றால் அது மேல் நோக்கித்தான் எரியும். அதுபோலதான் ஒரு விதை முளைக்க வேண்டும் என்றால் மேல் நோக்கி முட்டித்தான் விதையாக மலர்கிறது. அந்த விதையே நாளை மரமாகிறது. அப்போ மேல் நோக்கி முட்டுகின்ற விதையே சரியான மரமாகவும் செடியாகவும் வளர்ந்து அதனுடைய வாழ்க்கையை நிலைநிறுத்துகிறது. அடுத்த வரியை கவனிங்கள். மேல் நோக்கி வளரும் முகில். ஆம், மேல் நோக்கி சென்ற முகில்தான் மழையை தருகிறது. அதை போலத்தான் மேல் நோக்கி வளரும் மனிதன். ஆம், எல்லாம் மேல் நோக்கி தான். ஆனால் மழை மட்டும் கீழ் நோக்கி பொழிகிறது. மழை பெய்யவில்லை என்றால், கீழ் நோக்கி பெய்யவில்லை என்றால் மேல் நோக்கி வளர்கின்ற இந்த எதுவும் இல்லை. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள மழை என்ன செய்தியை சொல்கிறது என்றால், யாருக்கெல்லாம் இரக்கம் இருக்கிறதோ அவனே உயிர்களுக்கு தலைவன். மழை பொழியாவிட்டால் மேல் நோக்கி வளர்கின்ற எதுவும் வளர முடியாது. அதனால் தான் சொல்கிறான், மனிதர்களுக்கு இரக்கம் வேண்டும், கருணை வேண்டும், அன்பு வேண்டும், மலை போல மாறி போல வேண்டும். மாறி என்றால் மலை, மாறி போல அன்பு இருக்க வேண்டும் என்று கவிஞன் சொல்லி முடிக்கிறான். அடுத்ததாக நதி. நதி என்றவுடன் நமக்கு ஞாபகம் வருவது என்ன? அழகிய நதி ஓடி வருகிறது, ஆறாக வருகிறது, சலசலப்புடன் செல்கிறது. கூழாங்கற்களில் அது செல்லும் பொழுது கதகதப்பும் ஒளியும் இனிமையை தருகிறது. அப்படிப்பட்ட நதி என்ன சொல்கிறது தெரியுமா? நதியின் ஓசைக்கு ஏற்ப செம்மையாக செயல்படுகின்ற மனிதர்களை நோக்கி அது சொல்கிறது. கரை தூங்குகிறதா விழித்திருக்கிறதா என்று தெரியாது. பாடத் தெரிந்த பறவைகள் தன் பாடலுக்கு கைத்தட்டுமா கைகொட்டுமா என்று தெரியாது. தாய்மொழியே தெரியாத மனிதர்களுக்கு தன் பாடல் புரியுமா புரியாதா என்று தெரியாது. ஆனால் நதி மட்டும் கூழாங்கற்களை வாயில் போட்டுக்கொண்டு ஒரு நீதியை சொல்லிச் செல்கிறது. என்னவென்றால், கடமையை செய், பலனை எதிர்பாராதே. கரை புரண்டு ஓடும் நதி பலனை எதிர்பாராமல், எதையும் எதிர்பாராமல் செல்வது போல மனிதர்களும் கரை புரண்டு ஓட வேண்டும், பலனை எதிர்பாராமல். கடமையை செய்தால் பலனை எதிர்பார்க்கக்கூடாது, கடமையை செய்ய வேண்டும். அதைத்தான் நதி சொன்ன கீதையாக கவிஞர் வைரமுத்து அவர்கள் எடுத்து எழுதுகிறார். அடுத்ததாக ஒரு செய்தி. மேலே ஏறும் பொழுது நாம் குனிந்துதான் ஏற வேண்டும். என்ன அது? மலை. கீழே இறங்கும் பொழுதும் நாம் குனிந்துதான் இறங்க வேண்டும். நிமிர்ந்து நிமிர்ந்து செல்லுகின்ற மலை மேலே ஏறும் பொழுது ஏற்றத்தை தருகிறது, நிமிர்ந்து செல்லலாம். ஆனால் கீழே இறங்கும் பொழுது பணிந்துதான் வர வேண்டும். பணிந்து வா உயர்ந்து போவாய், நிமிர்ந்து திரிந்தால் இறங்கி போவாய் என்று மலை சொன்னது இயற்கையின் நியதியே. ஆம், பணிந்தோர் வெற்றி பெறுவர், துணிந்தோர் வெற்றி பெறுவர். ஆனால் திமிரோடு திரிந்தால் அனைத்தும் இழந்து விடுவர் என்பதைத்தான் இந்த மலை கவிதை சொல்லி செல்கிறது. அடுத்ததாக நாம் ஒவ்வொரு நிலைகளையும் இயற்கையை பற்றி பேசும் பொழுது மரம் என்பதை மறந்துவிட மாட்டோம். மரம் என்ன சொல்கிறது என்றால், ஒவ்வொரு நிலைகளிலும் மரத்தை நாம் பற்றி நடக்க வேண்டும். நடந்தே செல்லும் பொழுதும் சார்ந்தே வாழும் பொழுதும் பெருமை வருகிறது. யாரும் சார்பில்லாத பொழுது நமக்கு அந்த நிலை வருவது இல்லை. ஒரு நிலையில் நம்முடைய வாழ்க்கை மாற்றத்தை இயற்கையோடு கொண்டு செல்ல வேண்டும் என்பதைத்தான் கவிஞன் வைரமுத்து அவர்கள் தெளிவாக சொல்லிச் செல்கிறார். எதை நடத்தாலும் சூரியனின் மறைவுக்கு பின் நாம் என்ன நினைக்கிறோம் என்று தெரியாது. ஆனால் மறைந்து நின்ற சூரியன் சில செய்திகளை விட்டுத்தான் செல்கிறது. சூரிய ஒளியை யாராலும் மறைத்துவிட முடியாது. அதனுடைய ஒளியை நிலவு பெற்று ஒளியை தருகிறது. சூரியன் மீண்டும் வருவான் என்ற நம்பிக்கையோடுதான் நிலவும் இருக்கிறது, சூரியனும் இருக்கிறார். அந்த நிலையில் மனிதர்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலைகளிலும் சில நெறிப்படுத்தும் முறைகளை இயற்கையும் நமக்கு தந்து செல்கிறது என்பதை இவனுடைய கவிதை தெளிவாக சொல்கிறது. இதில் மீதி உள்ளதை அடுத்த வகுப்பில் பார்ப்போம்.